Hi, welcome to Luhaa vlogs. இது purple ராசவள்ளி கிழங்குன்னு சொல்லி கொடுத்தாங்கங்க. அது முளப்பு விடுற வரையும் வெயிட் பண்ணணும், உடனே ஊனிடக்கூடாது அப்படின்னாங்க. அது இப்போ முளப்பு வந்துருச்சு, அது ஊனி வச்சாச்சு. அப்புறம் கத்திரிக்காயில் ஒரு வெரைட்டி, அதுவும் சீடு போட்டு விட்டுட்டேன். மலை வெண்டையில் ஒரு காய் வந்து அதிகமாக முத்தி போயிட்டனால அதை விதைக்கி விட்டுட்டேன். அதை இன்றைக்கி கட் பண்ணி எடுத்துட்டேன். அது ஒரு காயிலே பார்த்தா அவ்வளோ விதை வந்தது. கம்பார்ட்மெண்ட் கம்பார்ட்மெண்ட்டாக விதைகள் வந்து வந்துட்டு இருந்தது. இதை வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழித்து தான் நடவு செய்யணும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதுக்காக வெயிட்டிங். வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததான்னு சொல்லுங்கள். இந்த மாதிரியான வீடியோக்களுக்கு Luhaa vlogs சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Happy gardening. Bye.